குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். இன்றைக்குங்க பெண்களுக்கு உரிய மிக அற்புதமான ஒரு முதிரை மகா சக்தி முதிரைங்க. ஒரு பெண் அப்படின்னுட்டாலே அந்த குடும்பத்துல அந்த பெண்ணோட எனர்ஜி தான் அதிகமாக இருக்கணுங்க. அவ சோர்ந்து போயிட்டா அந்த வீடே சோர்ந்து போயிடும். நிறைய சேனல்ஸ் இருக்கும், வெளியில போகணும், வீட்டில் வேலை பார்க்கணும், எல்லாத்தையுமே அழகா ஆர்கனைஸ் பண்ணி நல்லா இது பண்றது ஒரு பெண்ணுங்க. அப்போ அந்த பெண் உடைந்து போகக்கூடாது. அந்த பெண்ணுக்கு சக்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான முதிரை இந்த மகா சக்தி முதிரைங்க. எப்படி செய்யறதுனாக்கா, நம்முடைய கை விரல்கள் இருக்கு இல்லைங்களாங்க, எல்லாம் ஒரு இப்படி நல்லா வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த 3 விரல்களை மட்டும் ஒன்னோட ஒன்று பின்னி இப்படி சேர்த்துக்கோங்க. உங்களுடைய சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் மூணுத்தையுமே இப்படி நல்லா உள்ளக்க கோத்துக்கிட்டு இப்படி நீங்க பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த 2 முதிரை, ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, காற்று முதிரையும் நெருப்பு முதிரையும் ஒரு போட்டு மாதிரி இருக்கும். நாங்க உள்ள வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டி இருக்கு. எல்லா விரல்களும் மற்ற விரலோட நுனியை பிடிச்சிருக்கு. இது வந்து இப்படி இருக்குங்க. நல்லா நிமிர்ந்து உட்காரணும். நிச்சயமாக மூச்சு சீராக போயிட்டு இருக்கணும். முதுகு தண்டுவடம் நேராக இருக்கணுங்க. இப்ப இதுதான் முதிரைங்க. ஒரு போட்டு மாதிரி இருக்குங்களா. இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா இது வந்து கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்குங்க. கர்ப்பப்பை உள்ள ஒரு குழந்தைங்க, மகா சக்தி இது பாத்தீங்களா. இது வந்துங்க அற்புதமா நமக்கு ஒரு சக்தியை தரக்கூடியது. கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கு, உதிரம் அதிகமா போகுது, ப்ளீடிங் அதிகமா இருக்கு, இந்த மாதவிடாய் சமயத்துல வருகிற தொல்லைகளை நீக்குவது, அது எல்லாவற்றையும் விட அதிக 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 உங்களுக்கு ஒரு எனர்ஜியை தரக்கூடிய முதிரை. ஒரு பெண்ணானவளுக்கு எங்கெல்லாம் எனர்ஜி தேவையோ அந்த எனர்ஜி அளவுக்கு அதிகமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான முதிரை. ஏன்னா நல்ல சக்தி, நல்ல ஒரு தெய்வீக சக்தி நமக்குள்ள இருந்துட்டாலே நாம் சிந்திப்பதில் ஒரு நிதானம் இருக்கும், எல்லாத்துலேயும் ஒரு அறிவு, ஒரு தெளிவு வருங்க. அந்த தெளிவு வந்துட்டாலே நம்மளுக்கு இன்னும் மேலே மேலே மேலேயும் அன்பு பெருகும். சாந்தமா அமைதியா ஒரு சிரிச்சுட்டே இருப்போங்க. அதி அற்புதமான முதிரை மகாசக்தி முதிரை. முக்கியமா பெண்களுக்கு இது ஒரு நல்ல நல்ல அற்புதமான முதிரைங்க. இந்த தம் ஃபிங்கர் வந்து உங்களோட ஹார்ட் சக்கரா பார்த்துருக்கணும். இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்குல்ல, வெளியில பார்த்து அழகா இருக்கு பாருங்க. இதை பிடிச்சிட்டுங்க நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு பிடித்த மந்திரத்தை சொல்லலாம், அல்லது ஓம் சிவ சிவ ஓம் மனசுக்குள்ளாரையே சொல்லலாங்க. சொல்லிட்டு கைகளை ரிலீஸ் பண்ணி ஒரு மசாஜ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி இந்த சக்தி முதிரையை பிடிக்கணுங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு 5 தடவை பண்ணலாங்க. 10 கவுண்ட் 5 தடவை பண்ணலாம். அதி அற்புதமான பெண்களுக்கே உண்டான இந்த மகா முதிரை, மகா சக்தி முதிரையை பண்ணுங்க. நிச்சயமா வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரும். இந்த புதிய வருடத்துல இருந்து பண்ண தொடங்குங்க. புதிய வருடமே ஒரு அற்புத மாற்றத்தை தரும். குருவருள், திருவருள், சித்தர்கள் ஆசீர்வாதம் நம்மளோட இருக்கிறதால நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you so much.